Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு Sony thirty two இன்ச்சில் எப்படி வந்து அந்த ஃபிலிமை வந்து வீணாக பண்ண ஃபிலிமை ஓப்பன் பண்ணிவிட்டு புதுசாக ஃபிலிம் எப்படி ஓட்டுறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில ட்ரிக்ஸு சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ அந்த ஃபிலிமு வீணாக போச்சுன்னா நம்ம வந்து பெரும்பாலும் டிஸ்பிளே வந்து கழட்டி வச்சுட்டு தான் தனியாக சுரண்டுவாங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து டிஸ்பிளே உடையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் டிவியை ஓப்பன் பண்ணாமலே நான் கைட் நான் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி வந்து சென்ட்ரல் இருக்கிற ஃபிலிமை ஃபுல்லாக ஒரு கத்தி வச்சு சுரண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஐபி போட்டு க்ளீன் பண்ணி பார்க்கலாம். உள்ளக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபிலிம் இருக்கா இல்லையா. அதுக்கப்புறம் அந்த ஃபிலிம் ஃபஸ்ட்டு லேயரில் வந்து ஃபிலிம் இருக்கும். ரெண்டாவது லேயரில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிம் ஓட்டுறதுக்கு ஒரு கம்மு இருக்கும். அந்த கம்மு வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் காஞ்சி போன மாதிரி இருந்து ஒரு மைக்கா பேப்பர் மாதிரி இருக்கும். அது கீழே தான் ஒரு கம்மு இருக்கும். அதாவது மொத்தம் ரெண்டு லேயர் மேலே இருக்கும். நீங்கள் கத்தியால் சுரண்டும் போது மேலே பார்த்தீங்கன்னா ஃபிலிம் மட்டும் வரும், கீழே பார்த்தீங்கன்னா அந்த கம்மு மட்டும் அப்படியே தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ரெண்டாவது ஸ்டெப் கொஞ்சம் அழுத்தி சு சுரண்டும் போது கிளாஸ் மட்டும் வந்து வழுக்கி நம்மளுக்கு வரும். அதாவது கிளாஸ் வந்து உடையாது. நீங்கள் தனியாக கழட்டி செக் பண்ணும்போது தான் கண்டிப்பாக அழுத்தும் போது கிளாஸ் மழுக்குன்னு சத்தம் கேட்டு உடையதுக்கு ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து மேலேடியே, அதாவது டிவி ஓப்பன் பண்ணால் முன்னே வந்து மேல் பக்கம் ஒரு ஸ்டெப்பு ரெண்டாவது ஸ்டெப்பு அழுத்தி புதுசாக கத்தியால் நம்ம சுரண்டும் போது பார்த்திங்கன்னா ரெண்டு லேயரும் சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் கிளாஸ் மட்டும் வழவழன்னு வழுக்கின்னு வரும். அதனால் கிளாஸு சேஃபாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சென்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து கிளாஸ் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதனால் கிளாஸ் கத்தி வச்சு சுரண்டும் போது வழுக்கின்னு தான் வரும், உடையாது. இதே ஒரு டிஸ்பிளே நம்ம கழட்டி வச்சுட்டு நம்ம சுரண்டும் போது கிளாஸ் உடையது வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் இதே மாதிரி முறையில் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிம் அப்படியே தான் இருக்கும். அதாவது காஞ்சி போயிருக்கும். இப்போ டிவி ஓப்பன் பண்ணி நம்ம பண்ண மட்டும் தான் முழுசாக சுரண்ட முடியும். இதே வந்து டிவியை ஓப்பன் பண்ணாமல் அப்படியே மேலோட சுரண்டும் போது ஓரளவுக்கு தான் சுரண்ட முடியும், சைடில் வந்து சுரண்ட முடியாது. இப்போ வந்து இந்த டிவி நான் ஓப்பன் பண்ணி அந்த பிரேமை வந்து ஓப் பிரேம் வந்து கழட்டிட்டு அதுக்கப்புறம் சைடில் இருக்கிற சைடில் தான் முக்கியமாக இருக்கும் அந்த ஃபிலிமு. அந்த ஃபிலிமை எப்படி நம்ம சேஃப்டிக்காக வந்து நம்ம சுரண்டி எடுத்துகிட்டு புதுசாக ஃபிலிம் ஓட்டுறது தான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். பார்த்து கவனமாக பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ நான் டிவி ஓப்பன் பண்ணிட்டேன். ஆனால் வந்து அந்த ஃபிலிம் இருக்கிற மாதிரி தெரியாது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு தகடில் வந்து ஒரு பிரேம் போட்டிருப்பாங்க. இந்த பிரேமை ஓப்பன் பண்ணும்போது மட்டும் தான் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிம் வந்து காஞ்சி போயிருக்கும். சென்டரில் சுர நீங்கள் சுரண்டும் போது ஈஸியாக தான் இருக்கும். அந்த பிரேமுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா ஹீட் அதிகமாகி அந்த ஃபிலிமெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிருக்கும். நம்ம கத்தி வச்சு சுரண்டும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது அந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வரும். அதாவது இந்த டிஸ்பிளேக்கு மேலே ஒரு கிளாஸ் வரும், அந்த கிளாஸ் வரும். அந்த கிளாஸ் உடையதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி கடைசியாக ஒரு ஒர்க் பண்ணும்போது கழட்டிட்டு நம்ம சீராக பொறுமையாக பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐபி யூஸ் பண்ணலாம், அதாவது தின்னரும் யூஸ் பண்ணலாம். இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா காப்பு இருக்கிற இடத்துல மட்டும் எதுவுமே பண்ணக்கூடாது. அழகாக பொறுமையாக தான் பண்ணணும். இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட பிடிக்கலாம். ஒரே நாளில் நீங்கள் அவசரப்பட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இது உடையறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த டிவி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். கொஞ்சமாக எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ அப்போ தான் சுரண்டுவேன். இதெல்லாம் ஃபிலிமை வந்து தனியாக எடுத்துட்டா பிறகு நம்ம வந்து ஃபிலிம் மேலே ஒட்டும் போது தனி ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிடணும். அதாவது நம்ம ஓப்பன் பிளேஸில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோக்காக நான் வந்து ஓப்பன் பிளேஸில் வந்து சுரண்டி எடுக்கிறேன். இதே அந்த ஃபிலிமை ஒட்டும் போது தனி ரூமுக்கு போயிடணும். அங்கே தூசு இருக்கக்கூடாது, காற்றடிக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃபிலிம் ஒட்டும் போது பபிள்ஸ் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அதாவது அழுக்கு தெரியாது. இதே போல் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் இருந்தால் மட்டும்தான் வந்து இது ஒட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு ஆள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த ஃபிலிமை பார்த்திங்கன்னா கடைசி ஃபைனல் டச் பார்த்திங்கன்னா நானும் என் நண்பரும் தான் இந்த ஃபிலிமை ஒட்டுறோம். அதுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீனாக வந்து சுரண்டி எடுத்தாச்சு. இந்த காப்புக்கு ஓரமாக இருக்கிற ஃபிலிம் மட்டும் பார்த்திங்கன்னா அப்படியே ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அதனால் ஐபி போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி எடுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அந்த ஃபிலிமே ஓட்டுறேன். இதான் வந்து மெயினாக நீங்கள் கண் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது சென்டரில் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். சைடில் இருக்கிறம்போது நம்ம கத்தியில் கட் பண்ணும்போது காப்பு உடையதுக்கு வாய்ப்பு இருக்குது, கிளாஸ் உடையதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து இதை தவறு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸ் வர ஆரம்பிக்கும். அதாவது நம்ம கஷ்டப்பட்டு சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு மூணு நாள் வந்து நம்ம ரிஸ்க் எடுத்து இந்த வேலை செய்வோம். கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த காப்பு கத்தியால் கட் பண்ணும்போது டேமேஜ் ஆகிடும். டேமேஜ் ஆச்சுன்னா லைன்ஸ் வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வேலையை வந்து இந்த வேலையை மட்டும் பார்த்திங்கன்னா கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். அதனால் பொறுமையாக வந்து இதை சைடில் வந்து சுரண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஐபி போட்டு இல்லை தின்னர் போட்டு க்ளீன் பண்ணிடணும். ஒரே ஒரு தூசு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அந்த கம் இருக்கக்கூடாது. அதாவது ஃபிலிமு கீழே பார்த்திங்கன்னா ஒரு கம் இருக்கும், அதாவது மைக்கா பேப்பர் மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து தின்னர் போட்டு அதிகமாக வந்து க்ளீன் பண்ணுறேன். க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த காப்பு பக்கம் வந்து போகக்கூடாது. காப்பு பக்கம் போய் இது இந்த தின்னர் பட்டுச்சுனாக்கா கண்டிப்பாக ஒரு வாரத்துலேயே இல்லை ரெண்டு நாள்லேயே பார்த்திங்கன்னா லைன்ஸ் வரும். கஸ்டமர் உடனே நம்மளை கேட்பாங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சரி பண்ணுறது ரொம்ப வந்து வேஸ்ட் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் எதுக்கு எடுத்துக்கிறோம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேப்பரில் பார்த்திங்கன்னா கம்மு மாதிரி இருக்கும். அதாவது காற்றுல இருக்கிற தூசெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கம்மு ஒட்டிக்கின்னு நம்மளுக்கு பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த கிளாஸை வந்து நான் ஒரு பேப்பர் போட்டு மூடிடுறேன். பேப்பரை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒட்டும் போது மட்டும்தான் நம்ம தி தின்னர் போட்டு அந்த ஃபஸ்ட்டு எடுத்துன்னு துடைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிலிமில் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னு சில பேர் தெரியாது. எப்படி நம்ம ஓப்பன் பண்ணி ஒட்டும் போது ஒட்டுதோ அதான் வந்து ஃப்ரண்ட்டு, ஒட்டும் போது ஒட்டலைனா அது பேக்கு. அதனால் பார்த்திங்கன்னா எந்த பக்கம் கம் இருக்குதோ அதுதான் வந்து ஃப்ரண்ட்டு. இது நான் வந்து ஓப்பன் பண்ணி ஒட்டுறேன். இப்போ ஒட்டுச்சுன்னா இதான் ஃப்ரண்ட்டு, இப்படி தான் ஒட்டணும். சரியாக ஒட்டலைனாக்கா திருப்பி போட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஷீட் இருக்கும். அதாவது கீழே ஒரு ஷீட் இருக்கும், நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் இருக்கும், அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் இருக்கும். புதுசாக நம்ம டிஸ்பிளே மாற்றும் போது எத்தனை ஷீட் இருக்குதோ அதே போல் தான் இதில் இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓட்டும் போது மட்டும் கையால் வந்து நம்ம வந்து ஒட்டிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லப்பர் வச்சு கொஞ்சமாக தேய்ச்சி தான் எடுக்கணும். இந்த ஷீட்டில் கீழே இருக்கிற ஃபிலிம் பார்த்திங்கன்னா அந்த பேப்பருக்கு கீழே போகணும்.
மேலே இருக்கிற ஷீட் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து நம்ம தனியாக இருக்கணும். நடுவில் பார்த்திங்கன்னா ஒட்டும் மொத்தம் மூணு லேயராக வந்து நம்ம தள்ளி தள்ளி வைக்கணும். ஒரு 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 இன்ச்சு நம்ம வந்து ஒட்டும் பொழுது அந்த பேப்பருக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு மைக்கா ஷீட்டு கீழே போயிட்டே இருக்கணும். நடுவில் பார்த்திங்கன்னா பேப்பர் இருக்கணும். அதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து ஷீட் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்டெப் ஓட்டும் போது கையால் கொஞ்சமாக தள்ளி தள்ளி தான் ஓட்டணும். அப்போ தான் பபிள்ஸ் வராது. நம்ம தேவையான அளவுக்கு மட்டும்தான் உரிச்சு உரிச்சு, அதாவது பார்த்திங்கன்னா உரிச்சு உரிச்சு தள்ளிட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் பேக்கில் தள்ளி தள்ளி ஓட்டணும். இது கொஞ்சம் ரிஸ்க்கானது தான். நீங்கள் கரெக்டாக வந்து இது ஒட்டும் போது பார்த்து அழகாக தெரிஞ்சுங்க. கிட்டத்தட்ட அந்த ஃபிலிம் பார்த்திங்கன்னா கீழேயும் போகும், நடுவுலையும் இருக்கும், மேலேயும் வந்து எடுக்கணும். மொத்தம் மூணு லேயராக வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரியலனா ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் முன்னே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் ரொம்ப வந்து க்ளீனாக தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ வந்து டைம் இல்லாதனால கொஞ்சம் அர்ஜென்ட்டாக எடுத்தாச்சு. இது நண்பர் தான் ஓட்டுறாரு. அதாவது பக்காவாக இருக்கும். இதில் வந்து ஒரு பபிள்ஸும் இருக்காது, வேறு டேமேஜ் இருக்காது. இந்த டிவி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துடுது. அதனால் ஃபிலிம் ஓட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதை பார்த்து தெரிஞ்சுங்க. வேலை வந்து நம்ம ஃபிலிம்னா கழட்டோன்னே ஓட்டிடலாம்னு நினைக்கலாம். அதனால் இந்த வேலை வந்து கொஞ்சம் ரிஸ்க்கானது தான். அதாவது பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபிலிமை ஓட்ட முடியும். அவசரப்பட்டு ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக பபுள்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸ் வந்துடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். எவ்வளோ தூரம் அந்த டிவியை வந்து நம்ம டைம் வச்சு ஓட்டுறோமோ அந்தளவுக்கு டிவி சூப்பராக இருக்கும். அதாவது இப்போ வர எல்இடி டிவியோட எல்சிடி டிவி பார்க்குறதுக்கு அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிவியை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிவிட்டு டிவி போட்டு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏன்னா எல்சிடி டிவியில் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அதாவது சாம்சங் டிவி, சோனி டிவியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். எல்இடி டிவி மாதிரி இது இருக்காது, நல்லா கான்ட்ராஸ்ட்டாக ஹெவியாக இருக்கும். இப்போ ஃபிலிம் வந்து கடைசியாக ஒட்டியாச்சு. கடைசியாக ஒட்டும் போது பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அந்த ஃபிலிம் வந்து நம்மளுக்கு தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம பிரேம் போடும்போது இது இந்த காற்று வந்து உள்ளே போயிட்டு பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து சைடில் வந்து எந்த அளவுக்கு மீறுதோ அதோட எக்ஸ்ட்ரா, அதாவது பார்த்திங்கன்னா கேப் இல்லாத அளவுக்கு எக்ஸ்ட்ரா கட் பண்ணணும். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸுக்கு அப்புறமா கட் பண்ணால் தான் நம்ம பிரேம் போடும்போது கரெக்டாக அது வந்து கவர் ஆகிக்கும். இல்லை பிரேம் இது வந்து நம்ம லூஸாக விட்டுட்டுனாக்கா இது ஹீட்டாகி ஹீட்டாகி இந்த வழியாக வந்து காற்று உள்ளே போயிட்டு பபிள்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கிளாஸை விட்டு ஒரு ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் வந்து கிளாஸ் விட்டு தனியாக கட் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு பிரேம் வச்சு இந்த டிவியில் வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதுவும் வந்து பபிள்ஸ் வராத காரணத்துக்காக தான் நான் எக்ஸ்ட்ரா கிளாஸ்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா வச்சு இந்த ஷீட்டை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரேம் போட்டு ரெடி பண்ணி கொடுக்குறேன். அவ்வளோதான். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் முழு வீடியோ பார்க்கணும். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவியில் ஃபிலிம் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், பார்த்து தெரிஞ்சுங்க. டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ஃபிலிம் ஓட்டுறது எப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பாருங்க. இது வந்து தேர்ட்டி டூ இன்ச் ஃபிலிம் மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். இதே வந்து தேர்ட்டி டூ இன்ச் ஃபிலிம் கிடை எடுத்து போய் நம்ம டுவெண்ட்டி ஃபோரில் ஓட்டணும்னா அது வேறு மாதிரியாக ஓட்டணும். அதை பார்த்து அதை ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சிருந்தாக்கா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை புரியலன்னா கமெண்ட்டில் மறுபடியும் சொல்லுங்கள். இந்த இது மாதிரி நீங்கள் எல்சிடி டிவியில் ஒட்டி ஒரு படம் பார்க்கும்போது ஒரு தனியாக ஒரு சந்தோஷம் வரும். காரணம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான டிவி நம்ம ரெடி பண்ணிக்கிறோம், ஒரு சந்தோஷம் தான். ஃபிசிக்கலாக வந்து நம்ம போர்டில் ரிப்பேர் பண்ணுறத விட இதுமாதிரி ஃபிலிம் ஓட்டுறது ஒரு சூப்பராக ஒரு கெத்தாக தான் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் இந்த டிவி பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இந்த ஃபிலிமை ஒட்டி கொடுத்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இது மாதிரி உங்களுக்கு ஃபிலிம் ஓட்டுறது உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு எதனா சந்தேகம் வேறு எதனா உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. Poojiga electronics.